மன்னார்குடியில் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்கிட நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கலாம் உலக சாதனை நிகழ்வு முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பயணம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்கிட நூற்று ஐம்பத்தி ஐந்தாவது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கலாம் உலக சாதனை நிகழ்வு முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பயணம் மன்னார்குடி தேரடியில் துவங்கியது. பேரணியை திருவாரூர் மாவட்ட ஸ்கேட்டிங் அசோசியேஷன் செயலாளர் விஜயகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மன்னார்குடி தேரடியில் துவங்கிய ஸ்கேட்டிங் விழிப்புணர்வு பேரணி மன்னார்குடி தஞ்சாவூர் நெடுஞ்சாலையில் வடுவூர் வரை சென்று திரும்பியது. முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் கலாம் உலக சாதனை நிகழ்வாக நடைபெற்ற இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட ஸ்கேட்டிங் வீரர்கள் கலந்து கொண்டனர். முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் பேரணி மன்னார்குடி தேரடியில் நிறைவடைந்ததை தொடர்ந்து அனைவருக்கும் உலக சாதனை விருதுகள் மற்றும் சான்றுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தீரன் ரோலர் ஸ்கேட்டிங் கிளப் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதில் பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.